அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்க போகிறேன். என்ன அப்படின்னா, லைஃப்பில் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இப்போது இருக்கிறீங்க அப்படிங்கிறத என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் இருக்கேன்டா எந்த நிலையில் இருக்கேன்? ஒரு சுய பரிசோதனை ஒன்று செஞ்சு பார்த்துடலாமா? ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ரொம்ப ஒரு ஈஸியான டெஸ்ட்டு தான். ஒரு சின்ன ஒரு குழந்தைய வச்சு 3 சுச்சுவேஷன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சுச்சுவேஷனை வச்சு நீங்கள் லைஃப்பில் இப்போது எந்த மாதிரியான, எந்த அளவுக்கு ஒரு ஸ்டெடியாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டியாக இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். ஸோ முதல்ல ஒரு குழந்தை, அந்த குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தவழ்ந்துட்டு இருக்கிறதுலேருந்து நிற்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நடக்க ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அப்போ என்ன செய்யும், கொஞ்சம் பார்த்து பார்த்து நடையில் எடுத்து வச்ச குழந்தை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்க ட்ரை பண்ணும், ஓட ட்ரை பண்ணும். ஸோ அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை முதல்ல என்ன செய்யுது, அந்த குழந்தை வந்து நடக்க ஆரம்பித்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட ட்ரை பண்ண ஆரம்பித்து கீழே பொத்துன்னு விழுந்துருது. விழுந்த உடனே அந்த குழந்தைக்கு அடிபட்டதோ இல்லையோ, வலிச்சதோ இல்லையோ, உடனே என்ன செஞ்சிச்சு, பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிருச்சு. அழுது கண்ணுலேருந்து அப்படியே தார தாரையாக தண்ணீர் ஊற்றுது. கீழே விழுந்துட்டு அந்த இடத்துல உட்காந்தே அந்த குழந்தை அழுது கொண்டே இருக்குது. எது வரைக்கும் அழுதுது தெரியுமா? அந்த குழந்தையை ஒரு நபர், யாரோ ஒரு நபர், அந்த குழந்தையோட அப்பாவோ அம்மாவோ தாத்தா பாட்டியோ யாரோ ஒரு நபர் வந்து அந்த குழந்தைய கையில் தூக்கி, சரி சரி அழாதப்பா அழாதம்மான்னு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு தோளில் போட்டு தட்டி கொடுத்து ஆறுதல் கொடு சொல்கிற வரைக்கும் தேம்பி தேம்பி கத்திக்கிட்டு இருந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழுகையை குறைக்க ஆரம்பித்து தேம்பி அழ ஆரம்பித்து அதுக்கப்புறம் அமைதியாகி நின்று அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து மெதுவாக தோல்லேருந்து கீழே இறங்கி அதுக்கப்புறம் அது வேலையை பார்க்க போனது. இது சுச்சுவேஷன் 1. ரெண்டாவது சுச்சுவேஷன் சேம் அதே குழந்தை கொஞ்சம் நாள் கழித்து அது என்ன பண்ணுது அப்படின்னா, நடந்துகிட்டே வரும்போது அதே மாதிரி கீழே விழுந்துருதுங்க. அந்த கீழே விழுந்த குழந்தை அப்போவும் என்ன செய்யுது அப்படின்னா, நல்லா சவுண்டாக கத்தி அழுது, நல்லா அழுதுது. கண்ணுலேருந்து தனித்தனியாக அப்போவும் தாரையாக தண்ணீர் ஊற்றுது. அந்த குழந்தை என்ன செய்யுது, கொஞ்சம் நேரத்திலேயே அந்த குழந்தைய தூக்க வராங்க. அப்போவும் அந்த கையை தட்டி விட்டுட்டு தன்னோட அழுகையை துடைத்து கொண்டு கண்ணெல்லாம் நல்லா தொடச்சிட்டு கையை தரையில் ஊண்டி மெதுவாக அழகாக எழுந்திருச்சு நடந்து அடுத்த வேலையை பார்க்க, அடுத்த பொருளை வச்சு விளையாடுறதுக்கு அந்த குழந்தை என்ன செஞ்சிருச்சு, அந்த இடத்த விட்டு நகர்ந்து, யாரையும் தூக்க விடலை, நகர்ந்து அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. அடுத்த இடத்துல போயிட்டு ஏதோ ஒரு டாய்ஸை ஏதோ வச்சு விளையாடிட்டு இருக்குது, சிரிச்சிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டாவது சுச்சுவேஷன். மூணாவது சுச்சுவேஷன் சொல்லட்டுமா? கொஞ்ச நாள் கழித்து சேம் அதே குழந்தை என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் கீழே விழுது. கீழே விழுந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னாக்கா, இந்த தடவை அழலை, அடிப்பட்டதா படலையா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வலித்ததா வலிக்கலையா, அந்த குழந்தைக்கு சின்ன காயமா பெரிய காயமா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் என்ன அப்படின்னா கீழே விழுந்துருச்சு. விழுந்த குழந்தை இந்த தடவை அழவில்லை. அழாமல் என்ன செய்யுது அப்படின்னா, கீழே விழுந்தத்தோடைய உடனே கையை ஊண்டி மெதுவாக எழுந்து நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. போயிட்டு அடுத்த வேலை, பக்கத்தில் நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் அடுக்கி இருந்ததா அதை போட்டு பிரித்து போடுறது, கிழிக்கிறது, இந்த டாய்ஸ் எடுத்து விளையாடுறது, எங்கேயோ சோஃபாவில் உட்காந்துருந்த அண்ணன் அக்கா அது கூட போயிட்டு விளையாடுறது, அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரி அடுத்த வேலையை பார்க்க ஆயத்தம் ஆயிடுச்சு. அடுத்த வேலையை பார்க்குது, சந்தோஷமாக இருக்குது அந்த குழந்தை. இதுதான் மூணாவது சுச்சுவேஷன். ஸோ இந்த மூணு சுச்சுவேஷன் சொன்னேன் இல்லையா, அந்த மூணு நிலையில் எந்த நிலையில் நாம் இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ முதல் நிலையில் அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுச்சு, கீழே விழுந்ததோட அடிப்பட்டதா படலையா, வலித்ததா வலிக்கலையா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் பயங்கரமாக கத்துனுச்சு. ஒருத்தர் வந்து அந்த குழந்தைய தூக்கி அதுக்கு தடையை கொடுத்து ஆறுதல் சொல்லும் வரை அந்த குழந்தைய அழுதுகிட்டே இருந்து அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுச்சு. ஸோ இது எதோடு நம்ம ஒத்து பார்க்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது தான். அப்படியே ஸ்மூத்தாக ஒருத்தருக்கு கூட லைஃப் போயிட்டு இருக்காது. ஸோ அப்போ நிறைய சேலஞ்சஸை நம்ம கடந்து போக வேண்டியதாக வரும். அப்படி நம்மளை நோக்கி வரக்கூடிய அந்த சேலஞ்சஸை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது லைட்டாக கீழே விழுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். கீழே விழுவோம். கீழே விழுவது அப்படின்னா சில கஷ்டங்கள் லைஃப்பில் வருது. அப்படி வரும்போது நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் மற்றவங்க வரணும், நம்ம கஷ்டப்படுறத பார்க்கணும், அவங்க நம்மளோட வந்து பேசணும், நமக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூடவே துணையாக வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்து கடைசி வரைக்கும் நம்மளோட இருக்கணும், துணையாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த முதல் சுச்சுவேஷன். ஃபஸ்ட்டில் அந்த முதல் தடவை அந்த குழந்தை விழுந்தப்போ எதிர்பார்த்தது வந்து தூக்கணும், ஆறுதல் சொல்லணும், ரொம்ப நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் கீழே இறங்கி போகிறது. ஸோ இந்த நிலையில நம்ம யாராவது இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் ஒரு பலகீனமான ஒரு நிலை. அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு ஏற்பட்டது பயம். ஸோ நம்ம எதுக்கெடுத்தாலும் பயப்படக்கூடிய ரொம்பவும் ஒரு கோழைத்தனமான ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் அடுத்தவரோட துணையை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ லைஃப்பில் நம்மளை நோக்கி வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமையை நம்ம கிட்ட இல்லை, அதுக்கான முயற்சியும் நம்ம எடுப்பதில்லை. நம்ம செய்கிறதெல்லாம் பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு அடுத்தவங்க நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படி தான் இருந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது முதல் நிலை. இது வேண்டாம். இந்த நிலையில யார் இருந்தால் தயவு செஞ்சு அதை மாற்றிக்கொண்டு அட்லீஸ்ட் செகண்டாக உள்ள ஒரு நிலைக்காவது வரத்துக்கு முதல்ல முயற்சி எடுங்க. இரண்டாவது நிலையை பற்றி நம்ம பார்த்துடலாம். இரண்டாவது நிலை அப்படிங்கும் போது இப்போ அந்த குழந்தை விழுது, லாஸ்ட் டைம் விழுந்தா மாதிரியே விழுது. அதே மாதிரி அதுக்கு பெரிதாக அடிபட்டதா, சிறிய காயமா, வலிச்சதா வலிக்கவில்லையா அதெல்லாம் தெரியாது. ஆனால் அப்பவும் அந்த குழந்தை அழுதது. அது என்ன பண்ணுச்சு, தெரியப்படுத்துனுச்சு. அடுத்தவங்க கிட்ட நான் விழுந்துட்டேன் அப்படிங்கிறத கத்தி தெரியப்படுத்துனுச்சு. கொஞ்ச நேரம் அழுதது. அதே சமயத்தில் அந்த குழந்தைக்கு தூக்கம் வரும்போது கையை தட்டி விட்டுடுச்சு. விட்டுட்டு தானே இருந்து அடுத்த வேலையை பார்க்க போணுச்சு. தானே தான் சமாதானப்படுத்திக்கிச்சு.
அடுத்தது என்ன, what is next அப்படின்னு பார்க்க போயிடுச்சு. ஸோ உதவி செய்ய வந்தும் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், நான் எழுந்து போகிறேன், இதுதான் ரெண்டாவது நிலையாக இருந்தது. ஸோ அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம்டா ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் தைரியசாலியாக மாறிட்டோம். இருந்தாலும் நம்ம மனசில் இன்னமும் எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, என்ன ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இருந்தாலும் நம்ம கஷ்டத்தை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும், நம்ம சொல்லணும், நம்மளை பார்த்து நம்ம எல்லாரும் நம்ம பார்த்து இறக்கப்படணும், ஆறுதல் சொல்லணும், ஒரு சிம்பத்தி. எதுக்கு இதெல்லாம்? தேவையே இல்லை, தேவையே இல்லை. மற்றவங்க நம்மளை கவலையை பார்த்து ஐயோ பாவம்னு சொல்கிறது, நம்மளுக்கு தைரியம் சொல்கிறது, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நாமளே போதும். ஸோ வாழ்க்கையில் எதோடையும் எதிர்த்து போராடக்கூடிய அந்த தைரியம் வந்தவர்கள் இரண்டாவது நிலையிலே இருக்க மாட்டாங்க. ஸோ தானே சரி நம்ம நெக்ஸ்ட் அடுத்தது என்னன்னு பார்த்துக்கலாம் அதே நினச்சாலும் கூட அதே சமயத்தில் அடுத்தவங்க நம்மளை பார்த்து நம்மளோட சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு ஒரு இரக்கம் காட்டணும்னு எதிர்பார்க்கறது தேவையே இல்லை. ஸோ அடுத்த நிலைக்கு இது எப்படி அப்படின்னா, ரெண்டாவது நிலை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, கொஞ்சம் தைரியமாகவும் கொஞ்சம் கோழையாகவும் ஒரு நடுத்தரத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது சில விஷயங்களை நம்மளால் வந்து எதிர்த்து போராட முடியுது, தைரியமாக செல்ல முடியுது நாட்களை நகர்த்தி. சில விஷயங்கள்ல ரொம்பவும் நம்ம வந்து அப்பவும் சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம், ஒரு கோழையாக அப்பப்போ நம்ம மாறிடுறோம் அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட்டு மூணாவது நிலை. மூணாவது நிலை, அந்த குழந்தை அது இப்போவும் அது கீழே விழுந்தது, இப்போவும் நமக்கு அதுக்கு பெருசாக அடிபட்டதா, காயம் எதுவும் இல்லையா தெரியாது, எந்த அளவுக்கு வலித்தது வலிக்கலையா தெரியலை. ஆனால் அந்த குழந்தை தான் கீழே விழுந்ததை கூட காட்ட விரும்பலை. விழுந்தது உடனே எழுந்திருச்சது, அதுவும் தன்னோட கையை ஊண்டி அந்த இடத்துல எழுந்திருச்சது. இரண்டாவது நிலையில கையை ஊண்டி எழுந்திருச்சாலும், உதவி செய்ய வரும்போது அதை தட்டி விட்டு கையை ஊண்டி எழுந்திருச்சாலும் அங்கே கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தது, கொஞ்சம் பயந்தாங்கொழித்தனம் இருந்தது இரண்டாவது நிலை. மூணாவது நிலை எப்படி? கீழே விழுந்தது கூட தெரியப்படுத்த அந்த குழந்தை விரும்பலை. அது சத்தம் இல்லாமல் கீழே விழுந்தது யாருக்கு தெரியாது, சத்தம் இல்லாமல் அழகா எழுந்துச்சு. எங்கேயாவது அடிபட்டு இருந்தால் அந்த இடத்த தானே தன் கையால் தடவி விட்டுக்கிட்டு அது போயிட்டு அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு அது துரு துரு துருன்னு செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த குழந்தை. இதுதான் வந்து மூணாவது நிலை. இதுதான் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு தன்மையில் நம்ம லைஃப்பில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எல்லாருமே அந்த ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு பர்சனாலிட்டியாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத மண்டையில் வச்சுக்கணுங்க எப்போதுமே ஞாபகத்தில். அந்த ஒரு நிலைக்கு வரத்துக்கு நம்ம ஆசைப்படணும், முயற்சி எடுக்கணும் எப்போதுமே. என்ன சொல்கிறது, தேவையில்லை. லைஃப்பில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். எல்லா விதமான சூழ்நிலையும் நம்ம வந்து கடந்து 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 போயிட்டே தான் இருப்போம். ஸோ உதாரணத்துக்கு இந்த கேம் இருக்குது இல்லையா, கேம்ஸ் எப்படி டிசைன் பண்ணுறாங்க, குழந்தைங்க விளையாடும் போது நல்லா பாருங்கள், அந்த மொபைலில் கேம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் லெவல் ஈஸியாக இருக்கும், செகண்ட் லெவலுக்கு அது கூட கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஈஸியாக போகும். தேர்டு லெவல், ஃபோர்த் லெவல்னு லெவல் அப்படியே மாறி மாறி போகும்போது நிறைய டாஸ்க் இருக்கும், இடையில நிறைய இடைஞ்சல்கள் வரும். அதில் மாட்டிக்கிட்டால் அந்த கேமில் வந்து லாஸ் ஆகிடுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த வரக்கூடிய இடைஞ்சல்களை எல்லாம் அதை தாண்டி நம்ம போகணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் வின் பண்ணது. ஸோ அதுதான் அப்படி கேமையே அப்படி தான் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம லைஃபு. ஸோ ஒவ்வொரு நிலையை நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷனை கடந்து போகும்போது அதை விட கொஞ்சம் டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் லைஃப்பில் வரதான் செய்யும். ஏண்டா இந்த உலகம் வந்து எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான இடம் இல்லை, சோதனைக்கான இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ அந்த லெவல்ஸ் வரும்பொழுது நம்ம அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட வலுப்படுத்திக்க ஆரம்பிக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம பயந்தாங்கோலியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்தவருடைய ஒரு அரவணைப்புலேயே இருக்கணும், எப்போதும் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்கணும், சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து இந்த மாதிரி கோழைத்தனத்தையே நம்ம மேற்கொண்டுட்டு வந்தால் நிறைய நேரங்களில் வந்து நம்ம வந்து தோற்று தான் போவோம். தைரியமாக வரக்கூடிய சூழ்நிலைகளை நம்மளால் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை நம்ம மனசுக்குள்ளே வளர்த்துக்கிட்டு அதோட வாழ்க்கையோட போராடி ஜெயிக்க நினைப்பவங்க தான் மிகப்பெரிய வந்து என்ன சொல்கிறது தைரியசாலிகள், வெற்றியாளர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ஒரு ஆண்களோ பெண்களோ எந்த வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, இள வயதுடையவர்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகள், இல்லை வந்து வாலிபர்கள், இல்லை வயதானவர்கள், யாராக இருந்தாலும் சரி, ஸோ அது மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி, சின்ன வயசு வயதில் மூத்தவங்க யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனிதருக்கும் சரி, சிறு குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தேவை தைரியம். பயம்தான் நம்மளை வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் நிறைய ஒரு சப்போர்ட்டை, நிறைய மனித சப்போர்ட்டை, இல்லை வேறு ஏதாவது விதத்தில் ஒரு சப்போர்ட்டை வந்து நம்மளுக்கு தேடிக்கிட்டே சப்போர்ட்டையே தேடிக்கிட்டு இருப்போம் வல்சி. What is next, அடுத்தது என்ன, நம்ம எப்படி வெற்றி கொள்வது அப்படிங்கிறதுல நம்ம சிந்தனை வந்து செல்லாது. ஸோ அந்த மூணாவது நிலைக்கு அந்த குழந்தை வந்தது இல்லையா? ஸோ அந்த நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் வந்து ரொம்பவும் ஒரு ஸ்ட்ராங்காக ஆகிட்டோம் லைஃப்பில் அப்படின்னு எதையும் எதிர்கொண்டு நம்மளால் வெற்றி அடைய முடியும் முக்கியமாக. ஸோ லைஃப் அப்படி தான். ஸோ ஒன்று வரும், அது போகும், அடுத்தது ஒரு சுச்சுவேஷன் வரும், அதுவும் போகும். சில சுச்சுவேஷனை வந்து நம்மளால் வந்து சில சூழ்நிலைகளை வந்து என்ன தான் வந்து நம்ம சரி பண்ண நினைத்தாலும் அது வந்து நம்மளால் முடியாதுங்க. அது என்ன மாதிரி சொல்கிறது அப்படின்னு அவுட் ஆஃப் our control அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளை கையை மீறின விஷயம் சில விஷயம் இருக்குது, அதை நம்ம படைத்தவன் பார்த்து கொள்வான். அந்த விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப நம்ம சால்வ் பண்ண சில பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வ் பண்ண நினைக்கும் போது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளால் மேலும் பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி விஷயம் நம்ம லைஃப்பில் சிலது வரும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து அந்த மாதிரி விஷயங்களையும் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அப்பேற்பட்ட விஷயத்தை என்ன செய்யணும், படைத்தவன் கையில விட்டுடுங்க, அவ்வளோதான், அவன் இருக்கான், நமக்கு முன்ன சக்தி இருக்குது இல்லையா? ஸோ நம்மளால முடிஞ்ச விஷயத்துக்கு நம்ம போராடி லைஃப்ல தைரியமா இருந்து நம்மளால வெற்றி பெற முடியும். ஸோ எதுக்கெடுத்தாலும் மற்றவங்கள்ட்ட ஒரு இரக்கம் வேணும், மற்றவங்களோட சப்போர்ட் எப்போதும் நினைக்கிறத விட, சரி எது லைஃப்பில் நடந்தாலும் அது வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டம், எனக்கு இருக்கிற கஷ்டம் மாதிரி அவங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். நான் போய் புலம்பிட்டு வரேன், அவங்க யார்கிட்ட புலம்புறாங்க அதையெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? அவங்களும் மற்றவங்கள்ட்ட புலம்பிட்டு இருப்பாங்க. இப்படி புலம்பி புலம்பி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால் அடுத்தது என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம what is next அப்படிங்கிறத தான் லைஃப்பில் பார்க்கணும். தைரியமாக இருந்து எதையுமே வந்து சூழ்நிலையை கடப்பதற்கு எல்லா விதத்துலையும் முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறலாம். தைரியசாலிகள் என்றைக்குமே வந்து வெற்றி அடையலாம். இந்த பயந்தாங்கொழியாக இருப்பது வந்து பல நேரங்களில் நம்மளை என்ன சொல்கிறது, பயந்தாங்கோலியாக இருந்து பயந்தாங்கோலியாக இருக்கிற நம்ம கோழையாக, மிக பெரும் கோழையாக மாறிடுவோம். முதல்ல ஒரு பயம், லேசான ஒரு பயம் பிடிக்கும். எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் ஒரு கோழை. ஸோ ஒரு கோழையாகவே இருந்துட்டு இருந்தால் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கணும், தைரியமாக எதிர்கொள்ளணும். அது வந்து ஒரு சிரிச்ச முகத்தில் அந்த குழந்தை எப்படி வந்து தக்கீழ விழுந்தது கூட தெரியாமல், தெரியப்படுத்த விரும்பலை, விரும்பாமல் அழகாக எழுந்திரிச்சு போய் அடுத்ததை பார்த்துச்சு. ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை வந்து நம்ம அப்படியே இரக்கம் சம்பாதிக்கணும், மற்றவங்கள்ட்ட இரக்கத்தை நம்ம வாங்கிக்கணும்னு அப்படியே அந்த முகத்தை சீரியஸாக வச்சுட்டு அழுதுட்டு புலம்பிட்டு அடுத்தவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டுட்டு தேவையே இல்லையே. What is next பாருங்கள், தைரியசாலியாக இருந்தீங்க. அந்த மூணாவது நிலையில் அந்த குழந்தை இருந்தது இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூணாவது நிலையில் நம்ம என்றைக்குமே இருக்கணும். அந்த நிலையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷபா சொல்லிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா தைரியமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.